மூணாவது தக்பீருக்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவாக்கள் நிறைய வந்திருக்கு. அதாவது அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு அக்ரிம் நுஸுலஹு நிறைய வந்திருக்கு. அதே போல் இந்த இந்த மாதிரி அல்லாஹு மக்ஃபிர் லி மையித்தினா, அந்த என்ன லி ஹய்யினா வ மையித்தினா, அந்த மாதிரி துவாக்கள், இப்படி சில லைஃபான சஹியான நிறைய துவாக்கள் வந்திருக்குது. இந்த மசூராத்தான ஹதீஸில் வந்த துவாக்களை ஓதுறது மிகவும் சிறந்தது. அதே நேரம் வராத துவாக்களையும் ஜனாசாக்கு நம்ம ஓதலாம், மா ஓதக்கூடாதுன்றது இல்லை. இப்போ மூணாவது தக்பீருக்கு பிறகு ஜனாசாவுக்காக வேண்டி தமிழால் நமது மொழியில் யாழ்லாவோட பாவங்களை மன்னிச்சிரு, இவருக்கு நல்ல கபரில் விசாலத்தை கொடு, இவருக்கு என்ன சொர்க்கத்தை கொடு, நரகத்திலேருந்து பாதுகாத்துருன்னு சொல்லி உளப்பூர்வமாக கேட்கறது என்ன எந்த விதமான தடையும் தொழுகையில் என்ன ஜனாசா தொழுகையில் இல்லை. மசூரா வந்த துவாக்களை கேட்கறது சிறந்தது. இதனால தான் இஸ்லாமிய அறிஞர்களுடைய கடந்த கால நூல்களை நீங்கள் பார்க்கலாம், குழந்தைக்காக வந்து ஒரு துவா உண்டு, ஹதீஸ்ல எங்கேயும் சஹியான துவான்னு வரல. புள்ளை புள்ளை ஒன்று மௌத்தாகி பிள்ளைக்காக துவான்னு வரல. ஏன்டா அதுக்கு அல்லாஹும் அஃபர் லஹு வர்ஹமு சொல்ல தேவையில்லை, பாவத்தை மன்னின்னு சொல்லி. ஏன் பாவம் எழுதப்படாத வயசு அது, அப்போ ஏதாவது துவா கேட்கணும். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் வந்து சிலர் வந்து என்னது அதாவது சில துவாக்களை அல்லாஹ் என் தந்தைக்கு இந்த த இவனுடைய தந்தையுடைய பாவத்தை மன்னித்து விடுவாயாக, தாயுடைய பாவத்தை மன்னித்து விடுவாயாகன்னு துவா கேட்டதாக எல்லாம் வருது. அல்ல தாய் தந்தைக்கு ஒரு ஒரு சேர்மானமாக துஹ்ராக மறுமையில் ஒரு பெரிய நன்மையாக இந்த குழந்தை என்ன செய் ஆக்கண்டெல்லாம் துவா கேட்டதாக வருது. இந்த மாதிரி ரசூலாம் கேட்கல தான், இப்படி கேளுங்க இது சுண்ணான்னு யாருக்கும் சொல்லவும் முடியாதுதான். ஆனால் ஒருத்தர் குழந்தைக்காக வேண்டி இந்த துவாவை சரி கண்டு நல்லதாயிக்க அப்படின்னு சொல்லி கேட்டால் பிழை என்ன, பிழை எல்லாம் இல்லை. அதுக்கு என்ன காரணம்டா, ஜனாசா தொழுகையில் மூணாவது தக்பீருக்கு போகிற துவா என்றது வந்த துவா மட்டும்தான் கேட்கணும்ன்றது இல்லை. ஒரு மனிதன் தனக்கு விரும்பியதெல்லாம் கேட்டுக்கொள்ளுங்கன்னு சொல்லி அத்தஹியாத்துல கடைசியில் என்ன செய்யுது வருது. இப்போ அத்தஹியாத்துல கடைசியில் தனக்கு விரும்பியதெல்லாம் கேட்குற நேரத்தில் இவருக்கு சந்தர்ப்பமே எங்களுக்கு ஒன்றே ஒன்று தான், இந்த ஜனாசா மையத்துக்காகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயும் சொல்லலை இந்த துவா மட்டும்தான் நீ கேட்கணும், வேற எந்த துவா என்ன செய்யக்கூடாது கேட்கக்கூடாதுன்னு வரல. மையத்துக்காக துவா கேட்கறது. அப்போ நம்ம விரும்பின மொழியில் என்ன செய்யலாம், துவா கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம். அதுக்காக வேண்டி ஆ இது அப்புறம் நம்ம பாடமாக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு முடிவுக்கு வந்துடாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவால நிச்சயமாக நாங்கள் நினைக்காத அளவிலான அர்த்தங்கள் என்ன செய்யும் இருக்கும், அதை பாடமாக்கிக்கொள்ளணும். அதே நேரம் குழந்தைகளுக்காக மற்ற மற்ற விஷயங்களுக்காக நம்ம துவா கேட்குற நேரத்தில் இந்த மாதிரி நம்ம விரும்பின மாதிரி என்ன துவா கேட்டுக்கொள்வோம், தவறில்லை. நாலா தக்பீருக்கு பின்னால் சலாம் கொடுத்தல். இப்போ இதில் வந்து இமாம் ஷவுகானி எப்படி சொல்றாருன்னா, வயதுஉ பைன தக்பீராத், ஒவ்வொரு தக்பீர்களுக்கு இடையிலும் வந்த துஆக்களை கேட்டுக்கொள்ளலாம் அப்படி சொல்றாரு. அப்புறம் இமாம் ஷவுகாண்ட பார்வையில் முதலாவது சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு சூரா, அதுக்கு பின்னால ரெண்டு மூணு நாலு இதெல்லாம் என்ன செய்யலாம், துஆ கேட்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கெல்லாம் காரணங்கள் இருக்கு. ஜனாசாவுடைய ஹதீஸ்களை எல்லாம் நீங்க எடுத்து பார்க்கிற நேரத்தில் ரெண்டாவதுக்கு பிறகு துஆ கேட்கலான்னு யாருக்கும் சொல்ல இயலாது. ஜனாசாவுடைய ஹதீஸ் எல்லாம் நீங்க மொத்தமாக தொகுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தக்பீர் பிறகு நீ துஆ கேட்காத அப்படின்னு சொல்றதுக்கு இயலாது. அந்த ஹதீஸை இப்போ நான் உங்களுக்கு தொகுத்து சொன்னேன்னு வைங்களேன், இதில் இதிலிருந்து தான் இந்த சட்டங்களை எடுத்தார்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கே விளங்கும், இமாம் ஷவுகானி சொல்கிறது என்ன சரிதான். ரெண்டாவதுக்கு புறம் ஒருத்தர் துவா கேட்டார்னா பிழை சொல்ல இயலாது, மூணாவதுக்கு புறம் ஒருத்தர் துவா கேட்டார்னா பிழை சொல்ல முடியாது, நாலாவதுக்கு புறம் ஒருத்தர் துவா கேட்டார்னா என்னது பிழை சொல்ல முடியாது என்கின்ற அமைப்பில் தான் இருக்குது. எனவே இது ஒரு இஜ்திஹாதுக்குரிய ஒரு விஷயம் போன்ற அமைப்பில் தான் அந்த ஹதீஸ் என்ன செய்கிறது வருகிறது. எப்படியோ முதலாவது தக்பீருக்கு பிறகு சூரத்துல் ஃபாத்தியா நம்ம கட்டாயம் என்ன செய்யணும் சொல்லணும். ரெண்டாவதுக்கு பிறகு சலாத்துல் இப்ராஹிமியா சுன்னா, அதுக்கு பிறகு துவாக்கள் என்ன செய்யலாம் கேட்டுக்கொள்ளலாம். ஒருத்தர் அதுக்கு பிறகு ரெண்டாவதுக்கு பிறகு துவா கேட்டார்னாலும் என்னது தவறு இல்லை. அடுத்ததாக வலா யுசல்லா, இது அதனால தான் அந்த ஃபிக்ஹ் படிக்கிற நேரத்தில் கொஞ்சம் அறிவு பொறுமை வரும்னு நான் அடிக்கடி சொல்கிறது. அதனால தான் அறிவு பொறுமை வரும்னு சொன்னால் ரெண்டாவதுக்கு பிறகு ஒருத்தர் வந்து துவா கேட்குறாரு, அல்லது ஒரு இமாம் குழந்தைக்காக நீங்கள் இந்த துவா கேட்டுக்கங்கன்னு சொல்லிக்கிறாரு, Quran லேயும் இல்லை ஹதீஸ்லேயும் இல்லை சஹாபாக்கள் சொன்னதும் இல்லை. எங்களுக்கு எப்படி வரும்? சஹாபாக்களும் சொல்லலை, Quran உம் இல்லை, சுன்னாலும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு அதை எப்படி நம்ம கேட்குறது? அது நியாயமான கேள்வி தான். இந்த கேள்வி எங்களுக்கு வந்ததுக்கு காரணம் எங்கள்கிட்ட ஃபிக்ஹ் இல்லாததுதான் காரணம். முதலாவது என்ன விளங்கணும்டா, இது எப்படி நம்ம உதாரணம் சொல்லாண்டா, அத்தஹியாத்தில் ஒருத்தர் இறுதி நேரத்தில் யாரெல்லாம் என் பாவங்களை மன்னிப்பாயாக என்று துவா கேட்குறாரு. அவருக்கு ஒரு துவா இருக்கும், இப்போ தான் நான் விசா போட்டிக்கிறேன், எல்லாம் எப்படியாவது என்ன செய்யணும், நான் வந்து வெளிநாட்டுக்கு போய்த்துருண்டு ஒரு துவா இருக்கும். அவருக்கு ஹதீஸில் வரல அது. அப்போ அவர் என்ன செய்றாரு, அதை ஒரு துவா கேட்குறாரு. நம்ம கேட்டுட்டு இருந்துட்டு என்ன விசாவெல்லாம் பேசுனா அத்தஹியாத்துலேருந்து, நம்மகிட்ட தொழுகையில் விசா சப்ஜெக்டில் பேசிட்டு இருக்கிறேன்னு கேட்டால் அவர் இல்லை அத்தஹியாத்தில் கடைசியில் துவா கேட்கலாம்னு வருதுதானே அப்படின்ட்டு அவர் சொல்கிறத நம்ம விளங்கணுமெண்டா நம்மகிட்ட அறிவு பொறுமைன்னு என்ன செய்யணும் இருக்கணும். ஓ, இந்த இடத்துல இதான் சட்டம், விரும்பிய துவாக்களை கேட்டுக்கொள்ளாமல் ரசூல்லா சொல்லிக்கிறாங்கன்னு அறிவிக்கணும். இல்லைன்னா நமக்கு இந்த அறிவு இருந்தேன்னு வைங்களே, தொழுகையில் ரசூலா அரபுல தானே துவா கேட்டாங்க என்ற மாதிரி ஒரு நிலைமை மட்டும் இருந்தால் அவரோட நம்ம என்ன செய்வோம், முரண்படுவோம். இதே மாதிரி தான் இதுவும் ஒரு ஒரு பல அறிஞர்கள் இப்படி குழந்தைக்காக இப்படி நீங்கள் துவா கேட்டுக்கலாம்னு ஒரு துவா சொல்லி தந்திக்கிறான்னு வைங்களே, எப்படி துவா கேட்கலாம்? அவங்க ரசூல்லாங்கள்ட்ட வராத துவா அவங்க எப்படி கேட்கலாம்? நாங்கள் என்ன நினைக்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத துவாவை சொல்லக்கூடாதுன்றதுக்கு எங்களுக்கு இவ்வளோ பேணுதல்ண்டா, சுன்னாவுக்காக வேண்டிய பாடுபட்ட ஒரு அறிஞருக்கு எவ்வளோ பேணுதல் இருந்திக்கும் எங்களுடைய தக்குவாவை விட. அவங்களே முதலாவது அவர் பிளகான்றதுக்கு உரிமை எங்களுக்கு. பிளகான்றதுக்கு முன்னால அவங்க என்ன அடிப்படையில் இதை சொன்னாங்கிறதுக்கு என்ன நான் கொஞ்சம் பார்த்தோம்னா இதுதான் காரணம். ஜனாசா தொழுகையில வந்து வந்த துவா மட்டும்தான் கேட்கணும்ன்றது இல்லை. இப்போ இதே மாதிரி ஒன்று சொல்றாங்க, இந்த பெருநாள் தொழுகை. இந்த பெருநாள் தொழுகையில ஆரம்பமா என்ன சொன்னாங்க, அந்த ஒலில்லாஹில் ஹம்து வரைக்கும் சொல்லலாம், மற்றதெல்லாம் லைஃப்னு சொல்லி Quran சொன்னால பேசக்கூடிய சில மக்கள் எல்லாரும் இல்லை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் அப்புறம் இல்லை அதெல்லாம் அதுவும் சொல்லக்கூடாது, அல்லாஹு அக்பர் கபீரா வல் அல்லாஹ் அக்பர் கபீரா. அதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் அப்புறம் அதுவும் இந்த அல்லாஹ் அக்பர் கபீராவும் இல்லை அல்லாஹ் அக்பர் நான் இப்போ எல்லாரும் அல்லாஹ் அக்பர்னா சொல்கிறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஹ் இல்லாதனால தான், மார்க்க சட்டம் பற்றிய ஒரு விளக்கமின்மையால தான் இது என்ன செஞ்சது வந்தது. இல்லைன்னு சொன்னால் இந்த முடிவுக்கு அவங்க வந்திக்க மாட்டாங்க. Quran லயோ அது ஹதீஸ்ல எங்கேயும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தை தான் சொன்னார்கள் என்று வரல அப்படின்னு எப்படி எடுக்கிறது? இந்த வார்த்தை தான் சொன்னாங்கன்னு வரல. கான யுகப்பிர், யுக்கபிர ரெண்டு மாதிரி சொல்லலாம். அல்லாஹ் அக்பர் சொல்லி கொண்டவர்களாக இருந்தார்கள்னு சொல்லலாம். கான யுக்கபிர் இன்னொன்று மாதிரியும் சொல்லலாம். என்ன, இறைவனை பெருமைப்படுத்துகின்றவர்களாக என்ன செய்தார்கள், இருந்தார்கள் என்று சொல்லலாம். அல்லாஹ் குர்ஆன் சொல்றதுக்கு இறைவனை பெருமைப்படுத்துகின்றவர்களாக இருந்தார்கள் என்றதான் பொருத்தம். அல்லாஹ் குர்ஆன் என்ன சொன்னா, வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும். பெருநாள் நாளை சொல்லி அல்லாஹ் தாலா சொல்ற, நீங்க அல்லாஹ் தாலா உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவதற்கு ரெண்டு விஷயம் சொல்றான். அல்லாஹ்வை பெருமைப்படுத்தணும், எதுக்கு பெருமைப்படுத்தணும்? நேர்வழி காட்டியதற்காக. விளங்கிட்டா? அப்ப இப்ப நேர்வழி காட்டியதற்காக அல்லாஹ்வை பெருமைப்படுத்தல் அப்படின்னா அல்லாஹ் அக்பர் மட்டும் போதாது, அல்லாஹ் அக்பர் மட்டும் போதாது. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானி, எனக்கு நேர்வழி காட்டிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். விளங்கிட்டா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை வந்தா தான் நேர்வழி காட்டியதுக்கு தான் என்ற ஒரு அர்த்தமாயிரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்திகளை பார்த்து எல்லாரும் என்ன புரிஞ்சாங்கன்னா, பெருநாள் நாள்ல இப்படித்தான் அல்லாஹ்வை பெருமைப்படுத்தணும்னு ஒரு முறை இல்லை. நீங்க எப்படி வேணுமென்னாலும் என்ன செய்யலாம், அல்லாஹ்வை பெருமைப்படுத்தலாம் என்று ரசூலுல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட துவா என்ன செய்யல, சொல்லித்தரல என்று விளங்கினதுனால தான் அப்துல்லா பின் மசூத்லாம் இப்படி சொன்னாங்க, அதே போல என்னது இந்த இந்த Ibnu உமர் இல்லாங்க இப்படி சொன்னாங்க, அனஸ் இல்லாங்க இப்படி சொன்னாங்க. இப்படி என்றெல்லாம் வாரத்துக்கு என்ன காரணம்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துவாவை பிதத்தாக உருவாக்கினார்கள் அப்படின்னு அர்த்தம் அல்ல. அது அர்த்தம் என்னன்னு சொன்னால், அடிப்படை நம்ம நம்ம கோளாறு விடுறோம். அனஸ் ஒரு விதை செஞ்சுக்கிறாங்க, Ibnu உமர்லாம் ஒரு விதை செஞ்சுக்கிறாங்க, அப்துல்லா பின் மசூத் விதை செஞ்சுக்கிறாங்க. அப்படியா நீ ஒரு விதை செஞ்சுக்கிற, என்ன பெருநாள் நாளைக்கு துவாவை இல்லை, நீ அல்லாஹ் அக்பர் மட்டும் தான் சொல்லணும்னு நீ ஒரு விதை செஞ்சதுனால தான் மற்ற மூணு உனக்கு விதத்தா வழங்குது. நீ என்ன நினைக்கணும்னா, எங்கேயாவது ரசூலுல்லாஹ் ஒரு துவா கற்று தந்தார்களா பெருநாள் நாள்ல இந்த துவா ஓது என்று கற்று தந்தார்களா? கற்று தரல தானே. பெருநாள் நாள்ல அல்லாஹ் புகழணுமா இல்லையா? அல்லாஹ் புகழணும் குர்ஆனும் சொல்லுது. ரசூலுல்லாஹ் ஒரு துவாவும் கற்றுத்தரல என்றால் ரசூலுல்லாஹ் பொதுவா வெட்டிக்கிறான்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ் என்ன அர்த்தம்? பொதுவாக இறைவனை நீங்க என்ன செய்யுங்க, புகழ்ந்துங்க. யாரும் ஒரே வாய்ஸ்ல ஒரே சவுண்டுல பாட்டு படிச்சுக்கிட்டு ராகம் மாதிரி என்ன செய்யக்கூடாது, புகழக்கூடாது. அவரவர்கள் சத்தமிட்டு என்ன செய்யணும், சத்தமாக அவரவர்கள் அவரவர்களுக்கு விரும்பிய பிரார்த்தனைகளை என்ன செய்யணும், இந்த திக்ருகளை செய்யணும்னு அர்த்தம். ஒரு சவுண்டு சவுண்டு கேட்கணும், ஆனா ஒரு சவுண்டு கேட்கக்கூடாது. சவுண்டு கேட்கணும் என்ன, ஒருத்தர் அல்லாஹ் அக்பர் சொல்ற சவுண்டு கேட்கணும், இன்னொருத்தர் வலில்லா இல்லாம சொல்ற சவுண்டு கேட்கணும், இன்னொருத்தர் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா சொல்ற சவுண்டு கேட்கணும். இப்போ பிரச்சனை வந்து அதல்ல, பாட்டு படிக்கிறோம். நமக்குள்ள பிரச்சனை என்ன, அப்புறம் அவர் டிசைனாக அது போயிட்டு அது இன்னும் மாற்றவே இல்லை யாரும். வணங்கிட்டா அது அது சுண்ணாவும் இல்லை, எங்கேயும் ஹதீஸ்லையும் இல்லை. ஏன் அதை நமக்கு மாற்ற இல்லாமல் இருக்கு? அதெல்லாம் பிரச்சனை. அதனால நாங்கள் எங்கே தொழுகை போனாலும் மைக்கு பிடிக்கிறல, சரியா? இல்லைன்னா என்ன, அந்த அந்த இது போயிட்டு இருக்கு, பின்னால் எல்லாரும் சொல்லி ஒரு ஆள் சொல்லி கொடுக்குறது ஓகே, மக்களுக்கு தெரியாது. ஒரு ஒரு துவாவை அவங்க பழகட்டும்னு சொல்லி என்னடா பொதுவாக சொல்ல சொல்கிறாங்களே, எதை சொல்கிறேன்னு தெரியாட்டு ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறது ஓகே.
நீங்கள் என்னது அல்லாஹ் அக்பர் கபீரா அல்ஹம்துலில்லாஹி கசீரா சுப்ஹானல்லாஹி புக்ரத்தம் வாசீலா, இதெல்லாம் Quran ல அங்கங்கே வரக்கூடிய நல்ல புகழ்ச்சியாக தான். இப்படி சொல்லுங்கன்னு ஒரு தடவை சொல்கிறது ஓகே. இது அப்படி இல்லையே, நாங்கள் சொல்லி கொடுக்குற எப்பயும் சொல்லி கொடுக்குறது தான் சரியா. ஆசையோடு போய்த்து மைக்க பிடிக்கிறாங்க தெரியுமில்ல, நம்மளுக்கு தான் நல்லதுன்னு சொல்லி அவன் மெட்டு எடுத்து பாட்டு போகுது. இல்லை, இது ஒரு பிதாத்தண்டத்தில் சந்தேகமே இல்லை. ரைட்டா? இது ஒரு பிதாத்தண்டத்தில் சந்தேகமே இல்லை. சவுண்டா சவுண்டா சொல்லணும், சந்தேகம் இல்லை. ஆனால் ரெண்டு பிள்ளை வரும். துவாவே இல்லைன்றாலும் பிள்ளை, இந்த துவா சொல்லாத அந்த துவா சொல்லாதன்னு சொன்னா அதுவும் பிள்ளை. இன்னொரு பிள்ளை, அதை ஒரு துவா படிச்சு எல்லாரும் ஒரே வாய்ஸ்ல சவுண்டு போட்டு பாட்டு படிக்கிறோம், என்னது பாட்டு தான் அது. விளங்கிட்டா? அதுவும் என்ன பிள்ளை தான். இதை இல்லாம ஆக்கணும். இதை நல்ல நிறைய இடங்கள்ல என்ன செய்யுது இருக்குது. இப்படி ஒரு சுண்ணா இருந்ததில்லை. சத்தம் போட்டு இமாம் சத்தம் போட்டு ஒரு துவாவை சொல்றது பிள்ளை இல்லை. அன்றைக்கு சத்தம் போட்டு சொல்லத்தான் வேணும். எல்லாரும் அவர் இவர் ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்லி கொடுக்க ரெண்டாவது கோரஸா எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யறது, அந்த சவுண்டு போடுறது இதே. அதைத்தான் நான் சொல்ல வரேன். இமாம் சத்தமா சொல்றது பிள்ளை இல்லை. இமாம் சத்தமா சொல்லி ஏன் அந்த ஆயிரம் பேர் வர ஆயிரம் பேர் கையில மைக்கு கொடுத்து ஆயிரம் பேர் சத்தம் போட்டு சொன்னால் பிள்ளை இல்லை. பிழை பிரச்சனை வந்து மெட்டெடுத்து என்ன செய்யறது, அவர் சொல்ல இவங்களும் சேர்ந்து என்னது வழிமொழிகிறதுன்றதான் இந்த இடத்துல பிள்ளை. நான் இது கூடுதலாக சொன்னதுக்கு காரணம், பெருநாள் நாளில் துவா என்றது திக்ருன்னு வரல. அப்ப எல்லா திக்ரும் சொல்லலாம்னு சொல்லணுமே தவிர அல்லாஹ் அக்பர் மட்டும் தான் நீ சொல்லணும் அப்படின்னு சொல்ற. பெருநாள் நாளைக்கு மற்றதுக்கு ஒரு வித்தியாசமே இல்லை. மற்ற நாளும் அல்லாஹ் அக்பர் சொல்றேன், இந்த நாளும் அல்லாஹ் அக்பர் சொல்ல தான் செய்யறோம்டா ஆயிரும். இந்த நாளில் கொஞ்சம் கூடுதலான திக்ருகள் என்ன செய்யணும் இருக்கணும். எப்பயும் அறிவு பொறுமை வரணும்டா நிறைய ஃபிக்ஹ் சம்பந்தமாக படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம நிற்கிற வளமை என்ன, ஹதீஸ்ல உள்ள வளமை என்ன, எப்படி இதை புரிஞ்சு கொள்றன்ற ஒரு விளக்கமும் என்ன செய்யும் வரும். இல்லைன்னா எல்லாமே நமக்கு என்ன செய்யும் விதத்தாகவும் அதெல்லாம் சுன்னத்தாகவும் என்ன செய்யும் படும்.